Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆறுது. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, ராகு கேது இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும், அதாவது ஒரே கிரகங்கள், ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது. இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்ப ராசிக்கும், கேது கன்னியா ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார். அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வர்றார். உத்தரா உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வர்றார். ஸோ இதுதான் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றம். இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது. இதற்கு அடுத்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தேனால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது. இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை. ராகுவை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் போக காரகன். அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கிறவர். ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபா கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன். எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ராகுவினுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. சரி, கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார், தனிமைப்படுத்துவார், அசிங்கப்படுத்துவார், அதாவது கேவலப்படுத்துவார். எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார். தன்னை தானே உணர்தல் அப்படின்றது வந்து கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் ராகுவை பொறுத்தவரையிலும் ஒன்றை நூறாகக்கூடியவர், ரொம்ப பெருசாக பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். கேது நூறு இருந்ததுன்னா ஒன்றாகிடுவார், ஒன்றா இருந்தால் மைனஸ் நூறு ஆகிடுவார். அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர். அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர். இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள். ஆனால் சுபர்களுடைய பார்வையோ சுபர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர பார்த்தேனால் சுபர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் ஜாக்பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தேனால் ராகுவை பொறுத்தவரையிலும் அதாவது வெளிநாட்டிலிருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, வெளி ஊரிலிருந்து, வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும். திடீர் வேலை பிராப்திகள் வரும். வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் கேதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது, மருந்து, அதை தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது, மயக்க ம மயக்க மருந்து, இந்த மாதிரியான விஷயங்கள், போதை வஸ்துக்கள், போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது. ராகுவும் போதை தருவார். போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது, ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும். கேது அந்த மூலப்பொருளாக இருப்பார். அதுதான் ரொம்ப விஷயம். ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க. ரொம்ப ஜாகிரதையாக அதை வந்து கணக்கு பண்ணணும். அது தவிர பார்த்தாலேயானால் அதாவது இந்த பில்லி, சூன்யம், ஏவல், ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும். ராகுவை பொறுத்தவரையிலும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. ராகுவை கரும்பாம்புன்னும் கேதுவை செம்பாம்புன்னும் சொல்லுவாங்க. ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்தரி தசையில் கொடுத்துருக்காங்க. கேதுவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வருஷத்தில் ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஆனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார். ராகுவுக்கும் கேதுவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால், அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி. ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா, ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்றதையும் ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவினுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்கிறோம். ராகு கேதுவுக்கு வேறு என்னென்ன அப்படின்னா, ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி, மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஐயனார், பிரத்யங்கரா, இவங்கெல்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது. நரசிம்மர், நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம். ஏன்னா மிகுந்த கோபத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர். இதெல்லாம் வந்து ந இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம். இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை, எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏற்றுறது, எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுறது. அது தவிர பார்த்தாலேயானால் பூசணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது, ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது. கேதுவுக்கு உண்டானது விநாயகரை சொல்வார்கள். அது தவிர ஆஞ்சநேயர், அதாவது தலை மாறியவர்கள், அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க. அதை தவிர வந்து சித்தர்கள், யோகிகள், ஞான குருமார்கள், குரு பீடங்கள், மடங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது. இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். ஆட்டிசம் சைல்டு, மனநலம் சற்று பேதலித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள், வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேது பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம். ராகு வந்து கரும்பாம்பு, கரு பாம்பு அப்படின்னு சொல்கிறதுனால கரு நீலம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது. அதே மாதிரி பார்த்தாலேயானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம். கேதுவுக்கு பார்த்தாலேயானால் மல்டி கலர், அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேதுவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது. கேதுவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ. ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம், கேளிக்கை மையம், அதை தவிர பாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்டவர் அவர். கேத்துவுக்கு வந்து மடம், அதை தவிர வந்து இது தபோவனம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள், அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்கிறாங்க. இது தவிர பார்த்தாலேயானால் இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது. அதாவது இப்போ பார்த்தாலேயானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு. கேதுவை பொறுத்தவரையிலும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும். அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும். ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது. சரி, இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம். ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் ஒரு மாத கிரகம். இப்போ நம்ம ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க வந்திருக்கோம். அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் வரும். இதன் மூலியமாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். ராகு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் வருவது அப்படின்னு சொல்லக்கூடியது, நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் ஸ்தானத்தை குறிக்கிறது. அதை தவிர புதிய மனை, வீடு, மனை பாக்கியம், தாயின் உடல்நிலை இதெல்லாம் குறிக்கக்கூடியது. படிப்பு ஸ்தானம்னு கொடுக்க குறைக்கக்கூடியது சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து நாலாம் இடத்தை சொல்லக்கூடியது. இந்த இடத்துல ராகு வருகிறார். இது என்ன, ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வேறு நடக்கிறது, நாலாம் இடத்துல சனி பகவான் வேறு இருக்கார். இது எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்தில் ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா தாயின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் இருந்துதான் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் வெற்றி இலக்கை நிச்சயமாக அபரிமிதமான ஏற்றத்துடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஆனால் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து குரு பகவான் பார்க்குறார். எப்போ அப்படின்னா ஒரு பத்து நாளில் வந்து குரு பெயர்ச்சி வந்துடுறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஆன்மீக பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மருத்துவ பணி, தொண்டு செய்யும் நிறுவனங்கள் இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம். செங்கல், ஜல்லி இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் அதில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு கேதுவினால் இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். மாற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால தொழிலில் சற்று மாற்றங்கள் இருக்கும், மாறுதல்கள் இருக்கும். தொழிலில் வந்து புதிய தொழிலினுடைய மாற்றங்களை புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல போய் கேது இருக்காரு அப்படின்னா இருக்கக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும். இருக்கக்கூடிய தொழிலில் சற்று சுருக்கம் காணப்படும், சுணக்கம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ராகு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து அவர் ஆறாம் இடத்தையும் பார்க்குறார், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையின் நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு, எடுத்த காரியங்களில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு, போட்டிகளில் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர குருவும் ரெண்டாம் இடத்தையே பார்க்குறாரு, அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா வகையிலையும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது டேப்புலேருந்து எண்ணெய் கொட்டுற மாதிரி கண்டினியூஸாக பிசுறு இல்லாமல் கொட்டின்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். எந்த பக்கத்துலேருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு பணம் வரும். ஆனால் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய தொழிலை சுருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் தூக்கத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தேனால் பத்தாம் இடத்தில் பார்க்கக்கூடிய கேது தொழிலில் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் நீங்கள் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோத பரமேஸ்வரர் ஆலயத்திற்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக உண்டு. இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியின் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மாற்றங்கள் இந்த கோத பரமேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால நிச்சயமாக பனி, அதாவது சூரிய ஒளியை கண்ட பனி போல கரைந்து செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வேற போயின்னு இருக்கு, அத்தோட ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகமாக முயற்சிகளை போட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். நூறு மார்க் எடுக்கணும்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு உண்டான உடல் உழைப்பை போட்டால்தான் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்களில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மருத்துவ பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கம்யூனிகேஷன் இதில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ரியல் எஸ்டேட் ஜல்லி மணல் விற்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் மாறுபாடுகள் வரும். தொழிலில் வந்து இருக்கக்கூடிய தொழில் சுருங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் திருநெல்வேலியின் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோத பரமேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு எண்பது விழுக்காடு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.